உங்கள்ட வீட்டில் இப்படி ஒரு தொண்டு போயிருந்தான் பாவம் சாகுது பட் நான் இவனை வந்து யாழ் பணத்தை விட்டு அனுப்பினா நாங்கள் வருவோம் சொல்லி உங்க நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் இறந்தேன் சொன்னேன் சார் உங்களை காண்ட இடத்துல வச்சு அடிக்கும் அப்ப நம்ம வந்து உங்களுக்கு உங்களை வந்துட்டு ஒரு வேறு நான் ஒரு நாள் அழக்கூடாதுன்னு யோசிக்கிறேன் நான் ஒரு சாதாரண அடிமை சனத்துக்கு வந்து சரியான பாவம் இருக்குது பப்ளிக் மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளும் வணக்கம் இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த காணொளி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு காணொளி யாராவது எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான காரணம் நான் போடுற அடுத்தடுத்த காணொலிகள் வர்றதுக்காண்டி நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு காணொலி என்று வரும் குறிப்பாக இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க எல்லாருக்குமே இந்த காணொலி போய் சேர வேண்டும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாவச்சேரி மண் அதாவது தென்மராட்சி மண்ணில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது தெரியும் குறிப்பாக சாவச்சேரி ஆதார வைத்திய சாலையில் டாக்டர் அர்ச்சுனா சார் உங்களை எல்லா தெரிஞ்சிருக்கும் இப்போ சோசியல் மீடியாவிலேயே இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கு அதாவது கணக்கு ஊழல்கள் கணக்கு பிரச்சனை எல்லாம் அந்த சாலையில் நடந்து கொண்டு இருக்குது அதை வெளிக்கொண்டு அர்ச்சுனா சருக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது அதை தடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் உண்டு நாளைக்கு எட்டாம் தேதி திங்கக்கிழமை காலை எட்டு மணிக்கு எல்லா மக்களுமே அங்கே வாங்க வந்து அந்த போராட்டத்தில் நீங்களும் கலந்து கொள்ளுங்க இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த காணொலி வரப்போகுது டாக்டர் அர்ச்சுனா சார் கதச்ச காணொலி இன்றைக்கு அதாவது கால்மை வந்த காணொலி தான் வரப்போகுது மிகவும் பார்க்குறதுக்கு கவலையாக இருந்தது இதெல்லாம் நடக்குது இந்த நாட்டில் அந்த மாதிரி தான் தோணிச்சுது நானே எதுக்கு முதல் காணொலி போடுதுன்னு சொன்னால் அதாவது இது சம்மந்தமான காணொலிகள் என் சொன்னால் அது இந்த முழுமையான விளக்கம் தெரியாமல் இந்த காணொலி போடக்கூடாது சில சில காரணங்களால இந்த காணொலி போடுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல நாளைக்கு கண்டிப்பாக வாங்க நானும் பெறுவேன் எல்லாருமே வாங்க அங்கே வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் இதுக்கு அப்புறம் வர்ற காணொலியை பாருங்கள் இது ஒரு முக்கியமான காணொலி ஓகே நாங்கள் தொடர்ந்து காணொலிக்குள்ளே போவோம் வாங்க உங்கள்ட்ட நான் பிளீஸ் பண்ணி கேட்கறது மனசார்ஜியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் உண்மையாவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மனச்சார்ஜியின்படி அக்கா உங்களுக்கு ஆச்சு அண்ணாண்டுக்காச்சு மச்சாண்டுக்காச்சு வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டுக்காச்சு நான் என்ன என்ன கூப்பிட சொல்லி சொல்லிச்சேன்னா நான் வந்து நீங்க சொல்லி கன்சல்ட் சைன் பண்ணாத என்று சொல்லி நான் டைரியில சொன்னது நான் ரூல்ஸ் மட்டும் பண்ணுவேன் உங்களுக்கு பினான்சியல் அத்தாரிட்டி இல்லை பினான்சியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு இங்க இருந்த ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன இம் அவருக்கு நீ செய்து ஆட்டு விடும் இல்லாம கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது பினான்சியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவட்ட சூப்பர்ஃபிஷியல் பவர் வந்து அவிட்ட லிமிட் வைக்க தெரிய நான் மிக்க பார்த்து கொடுக்க சொன்னேன் அதை தான் நான் சொன்னேன் அதை கூட நான் செய்யல வேண்டும் அது அப்புறம் நான் சொன்ன டாக்டர் சத்தியமூர்த்தி அடிச்சு அது அப்புறம் நான் அதை கட் போட பண்ணிப்பட உங்களை ப்ரொஸ்டைன் பண்ணி நான் இந்த நான் தானுங்கோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கும் ஓ நேற்று தான் இது சைன் பண்ணி அனுப்பி நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரண்ட் டைம் நீங்கள் இவ்வளவு தான் செய்து உலக தேவைன்னா அப்புறம் பப்ளிக் உள்ள பவரை ஜோதி கொள்ளும் கொஞ்சம் சனம்ன்றது சும்மா இல்லை சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து படிப்பாக க்ளீயராக சொல்லியிருக்கேன் அந்த மக்கள் புரட்சின்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம் ஒன்று மக்கள் புரட்சியும் வேண்டாம் நான் ஒரு சாதாரண அடிமை சாதாரண ஒரு சாதாரண நாள் உங்கள்ட்ட கேட்கறது தயார் செய்து வாங்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலை இங்கோ எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரௌண்ட் வந்து தாங்கோ அதாவது வந்து உங்களோட ஜிஎம்ஓ டாக்டர் எனக்கே அடிச்சு வேறு அவர்கிட்ட என்ன சொல்றேன் நீங்கள் இந்த சீனியர் மனச பண்ண சொல்லுபோ எனக்கு ஒரு நாள் அழகூடா ஜோசிக்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்ன் செய்ய உங்களோட லேப்டாப் இருக்கே அப்ப நான் வந்து கண்டீனர் வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன் அப்ப நான் வந்து உங்களுக்கு உங்களை வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தாந்துட்டு போனா உங்கள்கிட்ட பாவிக்கிதானே அப்படி செஞ்ச மறுநாள் வந்து அரசியலு சொல்லி போ சரிதானே அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்சற ரெக்கார்டிங்க எல்லாம் மேனிடக்கிடாக்குது நீங்க காய்ச்சற சகல ரெக்கார்டிங் நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் உங்களை இடத்துல வச்சு அடிக்கும் நான் அதை செய்ய விரும்பல இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்க இந்த காசு ரெண்டு ரூபாய் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டீங்க அதை வச்சுக்கொள்ளுங்க இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம் சனத்திட்ட கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் நம்பரை போட்டுவிடுங்க நான் பப்ளிக் ஒரு ரிக் போடுறேன் டொக்டர் மாரி காலுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க அஞ்சு கோடி கோடி சேரும் அந்த அளவுக்கு சென வந்தாலே இருந்து காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்பவும் நான் கேட்கிறேன்னு சொன்னாரு எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போறதுக்கு ரெடியானு சொல்லி நேற்று ரஜீவா நான் ரஜீவ வந்து எடுக்க சொன்னா நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து ஜாழ் பணத்தை விட்டு அனுப்பினாதான் நாங்கள் சொல்லி ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் விளங்கிக் கொள்ளுங்கோ அதாவது ஒரு எம்ப்ளாயி மெம்பிள்க்கு நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரௌண்டே நீங்க தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதைச்சு பிரச்சனை தீர்க்கிற கூறியிருந்தது நான் இத்தனை பேர் பேஸ்புக்ல போட்டான் டாக்டர் வாங்கோ கதைப்பேம் சொல்லி இப்பவும் சொல்றேன் ஜி எம் வந்து ஒரு இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸ் அப் ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும் ஒரு ஸ்டேட் யூனியன் மஸ்ட் அது நீங்கள் தனிப்பட்ட பாதிப்புக்கு பாவிக்காதெங்கோ நீங்கள் வேற விருப்பம் இல்லையானு விலத்தீர் ஆறா ஒரு ஆள் மதிவானோ இல்லாத்தி உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளையோ அனுப்புங்க நாங்கள் கதைப்போம் பப்ளிகிட்ட ஒப்பீனியன் கேட்போம் ஸ்டாஃபுட ஒப்பீனியன் கேட்போம் மற்றது டாக்டர்ஸ் நேர்ஸ் ஒப்பீயன் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீயன் எல்லாம் கேப்பா கேட்டுட்டு குமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு ஜெஃப்னா ஜெஃப்னா பேஸ்ட் இன்டர்நேஷனல் குமன் வோட்டிங் ஒன் செய்வோம் என்ன வோட் பண்ணி என்ன போகணும்னு சொல்லி வேணப்பா கொமன் நான் பாத்துட்டு நானும் ரத்து கேட்குறேன் கொமன் வோட்டிங் ஒன் செய்து போட்டு கொமன் ஓட்டிங் படி நான் போகணும்னு சொன்னாலும் எம்பி மேயர் மாமச்சர் மேர வேறு எல்லாருக்கும் எலெக்ஷன் டைம் தானே கொமன் போட்டிங் வந்து நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓபன் பண்ணி போடுறேன் போச்சு நான் போறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு உங்களுக்கு ஒரு கோவம் இல்ல இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்ல நான் இப்போ சொல்றேன் இதோட வின் வின் சிச்சுவேஷன் பட் வின் லூன்ஸ் வின் லூஸ் சிச்சுவேஷன் எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு அதே மேசேல இருந்தேன் அதே பேக்கல்டில இருந்தான நானும் படிச்சேன் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான் எனக்கு படிப்பு சேருமா இருக்கு தெரியும் நான் இப்படின்னு சொல்லி இங்க இருந்து ஒரு பேஷன் சாது நீங்க ஸ்ட்ரைக் அடிச்சா யாரு பண்ண புள்ளா குழாப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல செனம் பார்த்துக்கொண்டு இருக்காது சரிதானே அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிடிக்ஸுக்கு போய் அப்படி இல்லாம யோசிக்க நான் வந்தது வேலை செய்யறது உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்கறது டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ வந்து வேலை செய்யட்டேன் நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் இப்படி பழைய நான் கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினா சமீரா இந்த வீடியோ பார்த்துன்னு சொன்னால் நீயே உடைய மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு நீ ஒரு புடிஸ்ட் பாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி

இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல இல்ல நீங்க ட்ரேட் ஜூன் ஆக்சன் எடுக்க தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கெடுப்பீங்க ஃபர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும் பொலிட்டீஷியன்ஸ் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸ் போவினம் இப்போ உங்களுக்கு யூ எலிஜிபிள் ஃபார் விஓபி மகரம் நீங்கள் எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்க இருக்க அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து பிரச்சனை பண்ணி கொண்டு நான் தேயா எலிஜிபிள் ஃபார் விஓபி அவட வேலை போவோம் நான் இப்ப அடிச்சாலும் வேலை போவோம் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னால இருக்கிற டயாலிசிஸ் யூனிட்ட வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்போ சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும் சொல்லி இந்த ஜெனல் ஆஃப் ஓட்ட நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல நேர போட்டுட்டு அது போல சொன்னா இந்த ஜெனல் ஆஃப் வந்து நாங்கள் ஒரு நர்சிங் குவார்டர்ஸ் ஆக சொல்லி அது போல ஜூஎஸ்ஏல வந்து ஒரு ஃபண்ட் ஒன்று வந்து எனக்கு ப்ரொபோசல் வந்து இந்த கம்ப்ளீட் ரிஃபார்மேஷனுக்கு வந்து ப்ரொபோசல் எழுதி தருது கிமி ஒன் மந்த் ஐ ரைட் ப்ரொபோசல் ஐ வில் கோ தென் யூ சம்படி டேக் டாக்டர் ஜீப் யூ கேன் கமெண்ட் டேக் த போஸ்ட் பிகாஸ் ஐ எம் டெஃபினெட்லி கோயிங் ஃபார் த எம்டி இஃப் ஐ கெட் த்ரூ த எக்ஸாம் ஸோ நான் போயிடுவேன் பயப்படுத்த வேறு நான் போயிடுவேன் நான் திருப்பி வருவேன் என்ன ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கு சரி நான் திருப்பி போயிடுவேன் தயவுசெய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்லை எந்த பர்சனல் தச்சியமே ஒரு டெத் ஒன்று வந்துருண்டா சும்மா ஜோஜி பாருங்கோ உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று போயிருந்தா எப்படி இருக்குமண்டு ப்ளீஸ் கால் வேண்டுகோள் எங்க டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காம செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் உள்ளுக்களை எல்லாம் கதைச்சிருப்பீங்க நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் நேற்று வந்து ஒரு ஆர்டி ஒன்று வந்து அதாவது வந்து நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடிவில் நடந்த டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க பேஷண்ட் பார்த்துருப்பீங்க நான் என்ன ஒரு சேர்ம தெய்வமாக மாதிக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு கொமெண்ட் வேண்டுகோள் நேற்று ஒரு ஆர்டிஓ ஒன்று வந்தது உங்களுக்கு தெரியும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் என்று சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும் தான் க்ளோஸ் பண்ணுவோம் பலமே அப்படி தான் டாக்டர்ஸ் மேடம் அதுவும் ஒரு பேரளவுக்கு கடல்ல ரெண்டு வேலை இருக்கிறாங்க நான் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நேற்று ஒரு ஆர்டிஓ ஒன்று வந்தது ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் ஃபுல்லாக சிதஞ்சு மற்ற தேவைப்பணிக்கெல்லாம் தெரியல அடிபட்டு வந்தது நான் நேற்று தனியாக இருந்தேன் அதை ஸ்டாபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு அதை விட இன்னொரு புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் கொண்டு வந்து அஞ்சு வயசு புள்ளி ஒன்று அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்டெலாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் நான் போகிறதுக்கு ரெடி அது சொல்லிட்டேன் நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடியாந்து ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ போனால் இங்கே ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பேன்னா அடுத்த வார எம்எஸ்க்கு நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவோருன்னு சொல்லி அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முது எலும்போட வேலை மாறினோம் வேலை செய்ய மாட்டணும் அதே மாதிரி திருப்பி ஜால்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாறோட முது எலும்பா வலி வேலை செய்ய வலிக்கிட்டா அங்கேயும் என்ன நடக்கும்னு சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும் சரிதானே அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும் திருப்பியும் ஒருத்தனை முதுகெலும்போட வேலையே மாட்டணும் இது வந்து எனக்கு இல்லை எனக்கு ஒரு தோல்வி இல்லை அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும் நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க யூஎஸ்எயில் போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் அது அந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு ஐடியலாக இருக்கும் நான் என்ன படிப்பித்த சேர்ம எனக்கு தெரியும் எந்த கோப்பி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும் நான் எந்த எப்பவுமே ஜோசிக்கணுன்னு ஒரு ஒரு நீட்டான வேலை ஒரு வேலை செய்கிறேன்டா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சி பிரச்சனை பட்டிருக்கேன் உங்கள எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு கும்மணன் சராக்களுக்கு தெரியும் நான் அப்போ அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியேற வந்தேன்னா அது வேறு பிரச்சனை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் மேடம் எல்லோருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் ஜூனியர்ஸ் என்னோட அதை நான் ஒன்று கேட்குறேன் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆடிஎச்சில் இருந்து கொடுத்த ஒவ்வொருத்த டைம் மனச்சாட்சியை உங்க உங்கள்டே மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கேளுங்கோ நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோ மேட தவிர கமலா ஜெகுவை தவிர டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் கமலாஜஹு மற்றது வந்து டாக்டர் சத்யமூர்த்தி அவரோடையும் நான் ஒன்றுமே கதை கேட்கல நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர் இந்த மூணு பேர் இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு டிசிப்ளே எக்ஷன் எடுக்க வழி கேட்டேன் நான் என்ன சொன்னால் அதை வந்து சரியான ரூடா பிஹேவ் பண்ணினவ மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கமலாடு வந்து பின்னர் நேரம் ரெண்டு மணிக்கு போய் வழி இதை வந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது இந்திரகுமார் வந்து காசு வேறுறேன்னு சொல்லி சரியான வழி அந்த கம்ப்ளைண்ட் வந்திருந்தது ஓப்பனாக சொல்கிறேன் நான் அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலே ஜெஃப்னாலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்று போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட் இவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட் அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு முன்னாடி ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்யு நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டை நின்று இங்கே வயலுக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளவு டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்குறேன் இன்றைக்குன்னு நீங்கள் ஸ்ட்ரைக் இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடித்து உங்களை வேலை இல்லைனா பண்ணினால் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் ராமணா நச்சனாக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பேஷன்ஸாக விட்டு போட்டு அங்கே போயிருந்தீங்க நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த போட்டை பார்த்துனேன் இந்த ஓபிடி இடியூ எல்லாமே பார்த்துனா இப்படியும் இருக்குது பிடி வந்து என்ன போலீஸ் அப்போட்டு விரட்டி இப்போ அரெஸ்ட் பண்ணுவோம் சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான இன்கொயரிக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போகிறாங்க அந்த ரிப்போர்ட் வெளியால வரேன் அப்போ உங்களுக்கு தெரியும் முன்னாடக்குமான்னு சொல்லி அவங்க இந்த கிட்ட அடிச்ச நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்திருக்கேன் இது உண்மை ஒரு நாளைக்கு வெளியால வரேன் நான் உங்கள்ட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்ன செஞ்சனான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் மாதிரி நான் என்ன செஞ்சேன் நான் ஓப்பனாக சொல்லுங்க இப்போ சொல்கிறீங்க இருந்து நான் வெளியால் அனுப்பினான் சொல்லி நான் வந்து காருக்குள்ளே சாமான்லாம் அடைஞ்சுவோம் இருக்கிறதுக்கு இல்லை பிடி சார்ட்ட கேட்டுனா சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி அதாவது அது வந்து ஒரு வீடு பத்தாம் ரூபாய் மாதம் பேரும் பே பண்ணுறீங்க நான் இல்லை அது உண்ட ஹாஸ்பிட்டல் அதுங்களை வாய்ஸ் ரெக்கார்டிங் முன்னாடி இருக்கு அதை விட அவர் நான் அவர் கடிச்ச கடிதம் இருக்குது நான் உங்களுக்கு தரேன் அப்படி எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இப்போ இப்போ எனக்கு மென்டாலிட்டி இல்லை பட் நான் எல்லா கடிதமும் நான் போடுறேன் அடிச்சு எல்லா கடிதமும் நான் ஃபேஸ்புக்கில் போகிறேன் அப்போ நான் அவர்கிட்ட கேட்டு சார் பிடி சைடு ஆடி சைட்டை வந்து நான் கேஸ் சார் நான் எங்கே இருக்கிறது எனக்கு இருக்கிறது இடம் இல்ல நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன் நான் சொல்றேன் திஸ் இஸ் யோர் இன்ஸ்டிடியூஷன் இது உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன் எம் மோசம் பக்கம் மாத்தி போட்டு நீங்க இருக்கணும் சொல்லி அப்பா மேவே கோல் பண்ணி பிளீஸ் பண்ணி கேட்டா ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு நான் ஒரு எம்எஸ் நான் மஜினா அடிச்சு சொல்லியிருக்கலாம் வழியில போக சொல்லி அப்போ இடம் தாங்க டாக்டர் சமீர உங்களுக்கு தமிழ் விளங்கும் மற்ற ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளங்கும் மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க சரிதான் நீங்கள் எனக்கு முதுகுல குத்தினது நான் பப்ளிக் பப்ளிக்காவே விடுறேன் அண்ணா அண்ணா அண்ணாண்டு கதைச்சு எல்லாம் செய்தா அண்ணா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் சமீரா நீங்கள் என்னோட வந்து கதைச்சு நீங்கள் നിങ്ങൾ ഞാൻ ഒന്നുമേ ഒരാൾ എതിാസിക്കണം டாக்டர் கமலா ஜெஹு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி கொண்டுக்கிறீங்க உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு இருந்தால் அது மனசில் இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றும் இல்லை நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்குள்ள இருந்து காய்க்கிறேன் இப்போ கூட ஃபுல் யூனிஃபார்ம்லான் இருக்கேன் மரத்துக்குள்ள இந்த ஐஏனி பில்டிங் முன்னால் தான் இருக்கிறேன் நான் சரிதான் இப்போ இதால் ஒரு பேஷண்ட்ஸ் வர மாட்டேன் இந்த இது இதால் தான் நான் அதை